ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிராஸ் டிவி நேயர்களாகிய உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நம் அங்கே நேரம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்ப்பீர்கள் என்று சொல்லி நம்புகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு போவதற்கு முன்பாக ஒரு நிமிடம் ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பிதாவே, இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் இந்த வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களோடு பேசுவீராக தகப்பனே. இந்த வருடத்தின் கடைசி நாட்களிலே வந்து நிற்கிறோம். இந்த வருடம் முழுவதும் நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா கிருபைகளுக்காகவும் இரக்கங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை கர்த்தர் எங்களுக்கு கற்றுத் தருவீராக. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீர் எங்களோடு பேசுவீராக. பேசுகிறவர் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவர் என்று சொன்னீரப்பா. பிதாவின் ஆவியானவர் பேசுவீராக. ஒவ்வொருவருடைய இருதயத்திற்கும் ஏற்ற வார்த்தைகளை கர்த்தர் வெளிப்படுத்துவீராக. கேட்கிற ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமான வார்த்தைகள் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் வருஷத்தின் கடைசியிலே வந்து நிற்கிறோம். இன்னும் ஒரு சில நாட்களிலே புதிய வருடத்தை காண இருக்கிறோம். கர்த்தர் இம்மட்டும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சகல தொழில் வேலை எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்தி வந்தார். அதற்காக நாம் ஆண்டவரை அதிகமாக துதிக்க வேண்டும். இந்த வருஷத்தின் கடைசி நாட்களிலே வந்திருக்கும் போது ஆண்டவர் செய்த ஒவ்வொரு நன்மைகளை நினைத்து நாம் அதிகமாய் தேவ சமூகத்திலே துதிக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகமாய் காத்திருந்து புதிய வருடத்தின் கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாளிலும் ஸ்தோத்திரத்தை குறித்து துதிப்பதினால் என்ன நன்மை, எதற்காக வேண்டும் நாம் துதிக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்திலிருந்து சில காரியங்களை உங்களோடு பேச விரும்புகிறேன். கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த என்னோடு பேசின இந்த காரியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கவனமாக கேளுங்கள். துதிப்பது எவ்வளவு நல்லது. துதிகளிலே கர்த்தர் பிரியப்படுகிறார். துதிகளிலே அவர் பயப்படுகிறார். துதிக்கு பாத்திரர் என்று சொல்லி வேதத்தில் அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக வேதத்திலே கர்த்தரை துதித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட மனிதர்களை குறித்து நாம் இந்த நாளிலே பார்க்க போகிறோம். சங்கீதம் 34:1 தாவீது இவ்விதமாக சொல்கிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை எல்லா நிலைமையிலும் நாம் கர்த்தரை துதிக்க முடியுமா? நன்மை நடந்தால், அற்புதத்தை பெற்றுக்கொண்டால், ஒரு நல்ல காரியம் நடந்தால், மகிழ்ச்சியான சம்பவம் நமக்கு நேரிட்டால், நாம் ஒன்றை பெற்றுக்கொண்டால் ஆண்டவரை மனதார துதிப்போம். நன்றி இயேசுவே, நன்றி இயேசப்பா என்று சொல்லி நாம் ஆண்டவரை துதிப்போம். ஆனால் தாவீது சொல்லுகிறார், எக்காலத்திலும் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லி அந்த சங்கீதத்தின் முன்பகுதியை நாம் வாசிக்கும் போது அங்கே அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படும் போது அவன் பாடின சங்கீதம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒரு ராஜாவை ஒரு மனிதனால் துரத்தி விடும்போது எப்படி பாட முடியும்? ஒருவேளை உயிரை காத்துக்கொள்ள ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லி அங்கே தாவீது சொல்லுகிறார். சங்கீதம் 116:12 சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நான் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே இதுவரைக்கும் நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் அவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நான் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். சங்கீதம் 116:17 அவர் சொல்லுகிறார், நான் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி ஆண்டவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 116:17 நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி ஆண்டவருடைய பாதத்திலே பணிந்து கொள்வேன் என்று சொல்லி இந்த நாளிலும் இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். எத்தனையோ ஆபத்துகளிலிருந்து கர்த்தர் நம்மை காப்பாற்றி இருக்கிறார். எத்தனையோ வியாதிகள், போராட்டங்கள், நம்முடைய பிரயாணங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை பாதுகாத்திருக்கிறார், காப்பாற்றி இருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி ஆண்டவர் ஒவ்வொன்றாய் நினைத்து ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளை நினைத்து ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் நாம் பார்ப்போமானால் சங்கீதம் 139:14 விதமாய் சொல்லுகிறது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி. கர்த்தர் நம்மை நம்முடைய தாயின் வயிற்றிலே அதிசய விதமாய் உருவாக்கி இருக்கிறார். ஒருவேளை எத்தனையோ பிள்ளைகள் தாயின் வயிற்றிலே மரித்தது உண்டு, பிறந்த பிற்பாடு மரித்தது உண்டு. அதில் இந்த நாளிலும் நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக தாயினுடைய கருவிலே உருவாகும் போதே நம்மை தெரிந்து கொண்ட தேவன் நம்முடைய எலும்புகள் ஒன்றும் உருவாகாமல் இருக்கும் போதே அவை எல்லாவற்றையும் உருவாக்கி அதிசயமாய் நம்மை உண்டாக்கினாராம். நம்முடைய சரீரத்திலே காணப்படுகிற எல்லா அவயவங்களையும் நாம் சிந்தித்து பார்ப்போமானால் ஒரு நிமிடத்திற்கு எத்தனையோ முறை துடிக்கிற இருதயம் ஒரு முறை துடிக்காமல் நின்று போய்விட்டால் நம்முடைய உயிர் போய்விடும். எத்தனையோ மீட்டர்கள் நம்முடைய சரீரத்திலே நரம்புகள், எத்தனையோ மீட்டர் நீளமுள்ள நரம்புகள் காணப்படுகிறது.
எத்தனையோ லிட்டர் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு எலும்புகளையும் ஒவ்வொரு ஜாயிண்டு ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் நாம் பார்ப்போமானால் நாம் உபயோகப்படுத்துறதுக்கு ஏற்ற விதமாய் நம்முடைய சரீரத்தை எவ்வளவு அழகாய் கர்த்தர் படைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியாய் நாம் உருவாக்கப்பட்ட விதத்தை நினைத்து ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். சங்கீதம் 116:1 சொல்லப்பட்டுகிறது, கர்த்தர் என் விண்ணப்பத்தையும் என் சத்தத்தையும் கேட்டபடியால் நான் அவரை ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லி. எத்தனை முறை நாம் ஜெபித்திருக்கிறோம், எத்தனை முறை ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அழுதிருக்கிறோம், எத்தனை காரியத்திற்காக ஆண்டவரிடத்தில் நாம் மன்றாடி இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நம்முடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் நமக்கு உதவி செய்தார் அல்லவா? அதை நினைத்து நாம் கர்த்தரை துதிக்க வேண்டுமாம். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டதை நினைத்து எத்தனையோ ஆபத்துகளிலே நாம் ஆண்டவரை நோக்கி அங்கலாய்த்த வேளைகளிலே, ஆண்டவரை நோக்கி கதறின வேளைகளிலே நம்முடைய ஜெபத்தை கேட்டார் அல்லவா? ஜனவரி மாதம் முதல் இந்த நாள் வரைக்கும் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நடத்தி வந்த பாதைகளை எண்ணி ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டுமாம். அப்பொழுதுதான் அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், சங்கீதம் 16:7 எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி. இவ்வளவு ஒரு அருமையான வசனம் பாருங்கள். என்ன செய்வது, எப்படி இந்த காரியத்தை செய்வது, எங்கே போவது, யாரை போய் தேடுவது என்று சொல்லி ஒரு காரியத்திற்காக நாம் அங்கலாய்த்து வழி தெரியாமல் இருக்கும்போது நமக்கு கர்த்தர் ஆலோசனை கொடுத்தாராம். இந்த மனிதரை போய் பார், இதை செய், இப்படி செய் என்று சொல்லி கர்த்தர் ஆலோசனை கொடுத்து நம்மை நடத்தினாராம். ஆகவேதான் சங்கீதம் 16:7 தாவீது சொல்லுகிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன். எனக்கு அவர் ஆலோசனை கொடுத்தார், என்னை வழி நடத்தினார், என்னை போதித்து நடத்தினார், நான் செய்ய வேண்டிய காரியங்கள், போக வேண்டிய காரியங்களை எனக்கு கற்றுத்தந்தார். ஆகவே நான் அவரை துதிப்பேன் என்று சொல்லி அங்கே தாவீது சொல்லுகிறார். சங்கீதம் 31:21 நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய கிருபையை எண்ணி நாம் துதிக்க வேண்டுமாம். ஆண்டவர் நமக்கு பாராட்டின இரக்கத்தை, அவருடைய கிருபையை, அவர் நமக்கு கிருபையாய் செய்த நன்மைகளை எண்ணி ஆண்டவருடைய கிருபையை எண்ணி நாம் துதிக்க வேண்டும் என்று சொல்லி சங்கீதம் 31:21 சொல்லுகிறது. அரணான நகரத்திலே கர்த்தர் தம்முடைய கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடினால் அவரை துதிப்பேன் என்று சொல்லி அங்கே தாவீது சொல்லுகிறார். சங்கீதம் 42 5ஆம் வசனம் 11ஆம் வசனத்திலே பாருங்கள், உம்முடைய முகத்தின் ரட்சிப்பின் நிமித்தம் நான் உம்மை துதிப்பேன். கர்த்தர் நம்மை ரட்சித்த விதத்தை எண்ணி நாம் கர்த்தரை துதிக்க வேண்டுமா? ஒருவேளை இந்த உலகத்தின் பின்பாக பாவத்திலே சாபத்திலே அடிமைத்தனத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை ஒரு நாளிலே கர்த்தர் தேடி வந்தார். நம்முடைய பாவங்களை மன்னித்து அவருடைய இரத்தத்தினால் கழுவி அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறாரே. அந்த ரட்சிப்பை நினைத்து கர்த்தர் நம்மை தேடி வந்திருக்காவிட்டால் நாம் இன்றைக்கு ஒருவேளை எங்கேயோ போயிருந்திருப்போம். ஆண்டவரை அறியாதவர்களாய் ஒரு நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கையிலே அலைந்து திரிந்திருப்போம். ஆண்டவர் தேடி வந்து நம்மை ரட்சித்தார் அல்லவா? அந்த அன்பை நினைத்து நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டுமா?
யாத்திராகமம் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே ஏத்திரோ என்கிற மோசேயின் மாமாவாகிய அந்த மனிதன் இவ்விதமாய் சொல்லுகிறார். அவர் எல்லா காரியங்களையும் மோசேயின் மூலமாய் கேள்விப்படுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எவ்விதமாய் வழி நடத்தினார், செங்கடலை தாண்டி அவர்கள் வந்த விதத்தையும் அவர்கள் எகிப்திலே ஆண்டவர் செய்த அதிசயங்களையும் மோசேயின் மூலமாய் கேள்விப்பட்ட போது அந்த ஏத்திரோ என்கிற அந்த மனிதன் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை இவ்வளவு அதிசயமாய் விடுவித்தாரே என்று சொல்லி அவரை ஸ்தோத்தரிக்கிறார். விடுவித்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். எகிப்தியரின் கையிலிருந்து, பார்வோனின் கையிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, எத்தனையோ போராட்டம் நிறைந்த அந்த வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் விடுவித்து கொண்டு வந்து கானானுக்குள் கொண்டு வந்தார் என்று சொல்லி அவர் விடுவித்த கர்த்தர் என்று சொல்லி அங்கே ஏத்திரோ கர்த்தரை குறித்த விதமாய் சொல்லுகிறார். உங்களை விடுதலையாக்கின கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். ரூத் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே அங்கே நகோமியை பார்த்து அவளுடைய உறவினர் அநேக ஸ்திரீகள் சொல்லுகிறார்கள், உன் குடும்பம் அழிந்து போகாதபடிக்கு உனக்கு தயை செய்த கர்த்தரை துதிப்போம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார்கள். நகோமியுடைய வாழ்க்கையிலே அவள் தன்னுடைய கணவனை இழந்து, தன்னுடைய 2 மகன்களையும் இழந்து ஒரு நம்பிக்கையற்ற நிலைமையிலே அந்த மோவாப் தேசத்தில் அவள் வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஆண்டவரை தேடி அவள் திரும்பி வந்தபோது, பெத்லகேமுக்கு வந்தபோது ஆண்டவர் அவளுடைய மருமகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையாகிய போவாஸை கொடுத்து, போவாஸின் மூலமாக ஒரு அருமையான ஒரு குமாரனை கொடுக்கும்போது அநேக ஸ்திரீகள் அவளை பார்த்து விதமாய் சொல்லுகிறார்கள், உன் குடும்பம் அழிந்து போகாதபடிக்கு மீண்டும் உன்னுடைய குடும்பத்தை தழைக்க செய்த தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார்கள். இந்த நாளிலும் அநேக ஆபத்துக்கள் உபத்திரவங்கள் நம்மை கடந்து வந்து நம்முடைய குடும்பத்தை அழிக்க நினைத்த போது, நம்மை ஒருவேளை குடும்பமாய் நாம் அழிந்து போய்விடுவோமோ என்று சொல்லி நினைத்த நேரத்திலே கர்த்தர் நம்மை காப்பாற்றி அந்த அழிவு நின்று நம்மை காப்பாற்றி நமக்கு தயை பாராட்டினாரே, இரக்கம் பாராட்டினாரே. அந்த அன்பை நினைத்து நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இங்கே 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ஆண்டவர் தாவீதுக்கு சொன்ன அத்தனை வார்த்தைகளையும் நிறைவேற்றினார், ஆகவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். தன்னுடைய வார்த்தையினால் சொன்னதை தன்னுடைய கரத்தினால் நிறைவேற்றினார். என் தகப்பனாருக்கு கொடுத்த வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை அவர் எனக்கு நிறைவேற்றினார், ஆகவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அங்கே சாலமோன் சொல்லுகிறார். இந்த வருடத்திலும் கர்த்தர் நமக்கு எத்தனை வாக்குத்தத்தங்கள் கொடுத்தார், எத்தனை வசனங்களின் மூலமாக நம்மை தேற்றினார், அத்தனை வார்த்தைகளையும் நமக்கு நிறைவேற்றி தந்தார் அல்லவா? நமக்கு கர்த்தர் நன்மை செய்தார் அல்லவா? அவர் சொன்ன வார்த்தையை அவர் அப்படியே நிறைவேற்றினாரே. அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஆமென்றும் ஆமேன் என்றும் நமக்குள்ளாக நிறைவேறினதை எண்ணி நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இவ்விதமாய் பல காரியங்களை சொல்லி சொல்லி தேவ சமூகத்திலே நீங்கள் அமர்ந்து இந்த கடைசி வருஷத்தின் கடைசி நாட்களிலே ஏதாவது ஒரு நேரத்தை ஒதுக்கி கட்டாயம் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் இருந்து கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்த விதத்தை எண்ணி, உங்களை காப்பாற்றின விதத்தை எண்ணி, உங்களை வழி நடத்தின விதத்தை எண்ணி, அவ்விதமாய் ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லிதான் வேதம் இத்தனை காரியங்களையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. துதிக்கும் போது நமக்கு என்ன நன்மை நடக்கும் என்று சொல்லி நாம் பார்ப்போமானால், வேதத்தில் இருந்து ஒரு 3 சம்பவங்களை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். அவர்கள் எந்த நிலைமையிலே துதித்தார்கள், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர்களை துதித்தார்கள். இங்கே சங்கீதம் 34:1 தாவீது விதமாய் சொல்லுகிறார், நான் எக்காலத்திலும் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பேன். ஒருவேளை அது சந்தோஷமான நேரமாய் இருக்கலாம், துன்பமான நேரமாய் இருக்கலாம், ஆபத்தான நேரமாய் இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நான் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். யோசுவா 6ஆம் அதிகாரத்திலே நாம் பார்ப்போமானால், அங்கே யோசுவா 6ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். அங்கே இஸ்ரவேல் புத்திரரும் யோசுவாவும் அங்கே எரிகோ கோட்டைக்கு முன்பாக அவர்கள் நிற்கிறார்கள். எரிகோவை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் வாக்கு பண்ணிவிட்டார். ஆனால் எரிகோ கோட்டை அவர்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்டு இருந்தது. இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியவில்லை. ஆனால் கர்த்தர் அங்கே ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். உனக்கு முன்பாக இந்த தடை இருக்கிறது, இந்த எரிகோ கோட்டை, இந்த எரிகோவின் மதில் சுவர்கள் தடையாய் நின்று கொண்டு இந்த எரிகோ என்கிற அந்த நகரத்திற்குள் போக முடியாதபடிக்கு அது தடை பண்ணி கொண்டிருக்கிறது. நீ இந்த சூழ்நிலையில நீ என்ன செய்ய வேண்டும்? ஒருவேளை நாம் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நமக்கு ஒரு தடை இருக்கிறது என்று சொன்னால் நாம் என்ன செய்வோம்? ஐயோ, நன்மை வரவேண்டிய நேரத்தில் இந்த தடை வந்து என்னுடைய நன்மையை கெடுக்கிறதே, ஆசீர்வாதத்தை கெடுக்கிறதே என்று சொல்லி நாம் ஒரு வேளை கவலைப்பட்டு கலங்கி அப்படியே அமர்ந்து விடுவோம். ஆனால் இங்கே கர்த்தர் ஆலோசனை கொடுக்கிறார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யோசுவாவுக்கும், நீங்கள் எரிகோவை சுற்றி வாருங்கள். இப்படியாய் 7 நாட்கள் அந்த எரிகோவை கோட்டையை சுற்றி வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது ஒரு வேளை அந்த மனிதர்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒருவேளை ஒரு சாதாரண காரியமாய் தோன்றி இருக்கலாம். வெறுமனே நாம் சுற்றி வந்தால் என்ன நடக்கும் என்று சொல்லி கூட அவர்கள் எண்ணி இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையின்படி அவர்கள் 7 நாட்கள் அந்த எரிகோவை சுற்றி வந்தார்கள். 7வது நாளிலே கர்த்தர் 7 முறை சுற்றி வர சொன்னார். மற்ற நாட்களிலெல்லாம் ஒரு முறை சுற்றி வர சொன்னார். 7வது நாளிலே நீங்கள் 7 முறை சுற்றி வர வேண்டும். 7வது முறை சுற்றி வரும்போது நீங்கள் ஆண்டவரை துதித்து ஆர்ப்பரிக்க வேண்டும், ஆண்டவரை நீங்கள் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அங்கே பாருங்கள், யோசுவா 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்திலே, 7 ஆசாரியர்கள் பெட்டிக்கு முன்பாக 7 கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும்.
ஏழாம் நாளில் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வர கடவீர்கள். ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊத வேண்டும். அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனி இடும்போது நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும்போது ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடே ஆர்ப்பரிக்க வேண்டும் என்று சொல்லி, ஆண்டவரை துதித்து ஆர்ப்பரிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார். ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? யோசுவா 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோடே முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் அவரவர் தங்கள் நேராக பட்டணத்துக்கு ஏறி பட்டணத்தை பிடித்தார்கள் என்று சொல்லி. இது ஒருவேளை சாத்தியமான காரியமா? ஒருவேளை நினைத்து பார்த்தால் இது நடக்கக்கூடிய காரியமா என்று சொல்லி கூட நாம் நினைக்கலாம். ஆனால் வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது அத்தனையும் உண்மை பிரியமானவர்களே. நடந்த காரியங்களை ஆவியானவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அந்த எரிகோ கோட்டைக்கு முன்பாக தேவனுடைய ஆலோசனையின்படி அவர்கள் துதித்தார்கள், அவர்கள் ஆண்டவரை ஆர்ப்பரித்தார்கள் என்று சொல்லி அங்கே வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த நாளிலும் நமக்கு நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு எது தடையாய் இருக்கிறதோ அந்த காரியத்தை நினைத்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவரே, இந்த காரியம் எனக்கு தடையாயிருக்கிறது, ஆனாலும் உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, இப்படி செய்வது ஒருவேளை கடினமான காரியமாய் இருக்கலாம். கொஞ்சம் ஒருவேளை நமக்கே ஒரு வேடிக்கையாக தோன்றலாம். இது எப்படி முடியும், நான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டு ஆண்டவரை துதிக்க முடியுமா என்று சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கட்டாயம் அப்படி செய்யும் போது எரிகோ கோட்டைக்கு முன்பாக நின்று அவர்கள் ஆண்டவரை துதித்த போது அந்த அலங்கம் தானாய் இடிந்து விழுந்தது. அவர்கள் ஒன்றும் செய்யவில்லை, எதை கொண்டும் அவர்கள் இடிக்கவில்லை. ஒரு புஸ்தகத்தில் நான் இவ்விதமாய் வாசித்தேன் பிரியமானவர்களே, அந்த எரிகோவின் அலங்கம் எப்படி விழுந்ததாம் தெரியுமா? யாராவது தாக்கினால்தான் அந்த சுவர் வெளிப்புறமாய் விழும். இவர்களோ அந்த கோட்டைக்கு, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த கோட்டைக்கு வெளியே தான் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒருவேளை கடப்பாறைகளை கொண்டோ பலமான ஆயுதங்களை கொண்டோ தாக்கி இருந்தால் அந்த சுவர் உட்புறமாகத்தான் விழுந்திருக்கும், அந்த எரிகோ நகரத்துக்கு உட்புறமாகத்தான் விழுந்திருக்கும். ஆனால் அந்த சுவர் எப்படி விழுந்துதான்? புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், அந்த சுவர் உட்புறமாய் யாராவது இருந்து தாக்கினால் எப்படி வெளிப்புறமாய் விழுமோ, நகரத்துக்கு வெளிப்புறமாய் விழுந்து கிடந்ததாம். ஆகவே பிரியமானவர்களே, அங்கே கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்திருக்கிறார். கர்த்தரே அந்த தடையை அவர்களுக்காக முறித்து போட்டிருக்கிறார். அவர்கள் செய்தது துதிப்பது மாத்திரம்தான். ஆகவே தான் யாத்திராகமம் 14:14 நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய ஆசீர்வாதத்தை அநேகர் தடை பண்ணி கொண்டு இருக்கிறார்களோ, எந்த காரியம் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிறதோ, இன்றைக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நீங்கள் அந்த காரியத்தை நினைத்து ஆண்டவரை மனதார ஸ்தோத்தரியுங்கள், செய்து பாருங்கள். ஒருவேளை இது செய்வதற்கு கஷ்டமாக தோணலாம், இது எப்படி என்று சொல்லி செய்து பார்ப்போமே என்று சொல்லி நீங்கள் துதிக்கும் போது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய நன்மையை அவர் கட்டளையிடுகிறார். ரெண்டாவதாக துதிக்கும் போது, முதலாவதாக துதிக்கும் போது தடை விலகுகிறது, ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இரண்டாவதாக துதிக்கும் போது என்ன நடக்கிறது என்று சொல்லி 2 நாளாகவும் 20ஆம் அதிகாரத்தில் நாம் பார்ப்போமானால் அங்கே ஒரு ராஜாவை குறித்து பார்க்கிறோம். யோசபாத் என்கிற ராஜாவுக்கு எதிராக அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார் என்கிற இந்த 3 ராஜாக்களும் அவனுக்கு எதிராக கூடி வந்தார்கள். இந்த யோசபாத் தனியாய் நிற்கிறார், என்ன செய்வதென்று தெரியவில்லை. அங்கே கலங்கி நின்று கொண்டு அவன் சொல்லுகிறான், உபவாசத்தை கூறுங்கள், தேசம் எங்கு உபவாசத்தை கூறுங்கள், ஆண்டவரை தேடுவோம், ஆண்டவரை பிடித்துக் கொள்வோம். இந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் மாத்திரம்தான் நமக்கு தஞ்சம். நமக்கு எதிராக வருகிறவர்கள் நம்மை காட்டிலும் பலவான்கள், நம்மை காட்டிலும் பணபலம், அதிகார பலம் படைத்தவர்கள் என்று சொல்லி அவன் அங்கலாய்த்து ஆண்டவரை தேடி ஓடி வருகிறார். இன்றைக்கும் பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக ஒரு வேளை பலர் கிளம்பி இருக்கலாம். உங்களை அழிக்கும்படி, உங்களுடைய குடும்பத்தை ஒருவேளை அவர்கள் நாசப்படுத்தும்படி, உங்களை துன்பப்படுத்தும்படி உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறார்களா? வேலை ஸ்தலத்தில், வியாபார காரியத்திலே உங்களுடைய குடும்ப உறவினர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறார்களா? அவர்களை எதிர்த்து நிற்பதற்கு உங்களுக்கு ஒருவேளை பலம் இல்லாமல் இருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்துக்கு இன்றைக்கு ஓடி வாருங்கள். இங்கே யோசபாத்துக்கு ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? அங்கே ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவர் ஆலோசனை சொல்லுகிறார். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளை, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள். இந்த ஏராளமான கூட்டத்துக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது தேவனுடையது என்று சொல்லுகிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற இந்த ஏராளமான கூட்டத்தை எதிர்த்து நிற்பதற்கு உங்களுக்கு ஒருவேளை பலன் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்று சொல்லி அங்கே 21ஆம் வசனம் 22ஆம் வசனத்திலே நாம் வாசிப்போமானால், அங்கே கர்த்தரை துதித்து பாடவும் கர்த்தருடைய மகத்துவத்தை போற்றவும், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது என்று சொல்லி துதிக்கவும் பாடகரை நிறுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கே 3 ராஜாக்கள் அவனை எதிர்த்து யுத்தத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யுத்த களத்திலே நின்று கொண்டு ஆண்டவரை துதித்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு வேடிக்கையான காரியம் பாருங்கள், எவ்வளவு ஒரு வியக்கத்தக்க காரியம் பாருங்கள். இதை செய்ய முடியுமா? ஒருவேளை நம்முடைய ஒரு ஆபத்திலே நாம் பாட்டு பாடிக்கொண்டிருப்போமா? ஆண்டவரை துதித்து பாடிக்கொண்டிருப்போமா? நம்மால் செய்ய முடியுமா? என்ன செய்வதென்று சொல்லி அங்கேயும் இங்கேயும் ஓடி போனை எடுத்துக்கொண்டு பலருக்கு பேசிக்கொண்டு அங்கலாய்த்து கொண்டு தானே இருப்போம். ஆனால் இங்கே கர்த்தருடைய ஆலோசனையின்படி யோசபாத் ஆண்டவரை துதிப்பதற்கு ஒரு பாடகர் குழுவை நிறுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். நடந்தது என்ன?
அங்கே பாடகர் குழுவர் பாடி துதிக்க தொடங்கின போதே கர்த்தருடைய அதிசயம் அங்கே விளங்கினது. கர்த்தர் அங்கே மகத்துவமான காரியங்களை அந்த ஜனங்களுக்காக, யோசபாத் ராஜாவுக்காக கர்த்தர் செய்ய தொடங்கிவிட்டார். அங்கே பாருங்கள், அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போதே கர்த்தர் அந்த மூன்று ராஜாக்களையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்ப பண்ணினாராம். அவர்களே ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பி வெட்டுண்டவர்கள் மடிந்து போனார்கள் என்று சொல்லி அங்கே வேதம் சொல்லுகிறது. எவ்வளவு ஒரு ஆச்சரியமான காரியம். இவர்கள் போய் யுத்தம் செய்யவில்லை, இவர்கள் சண்டையிடவில்லை, இவர்கள் ஒன்று செய்தார்கள். ஆண்டவருடைய ஆலோசனையின்படி ஆண்டவரை துதித்து பாடினார்கள். இந்த நாளிலும் இந்த வருடத்தின் கடைசியிலே வந்திருக்கிற நாம் ஆண்டவரை துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு விரோதமே ஒரு பெரிய மலை போன்ற பிரச்சனை இந்த நாளில் எதிர்த்து நின்றால் நீங்கள் ஆண்டவரை துதியுங்கள். நிச்சயமாக பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் அநேக நன்மைகளை நான் துதித்து பெற்றுக்கொண்டபடியினாலே தைரியமாய் நான் சொல்லுகிறேன். கர்த்தருடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்த போதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் போய், ஆண்டவரை எந்த நிலைமையிலும் என்னை காப்பாற்றி வைத்திருக்கிறீர், எந்த நிலைமையிலும் என்னுடைய குடும்பம் அழிந்து போகாதபடிக்கு கர்த்தர் எனக்கு துணை செய்து என்னோடு கூட இருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எனக்கு யுத்தம் பண்ண போகிறீர், நீர் எனக்காக வழக்காட போகிறீர், நீர் எனக்காக சண்டையிட போகிறீர். ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் பொய் வழக்குகளை அவர்கள் போட்டிருக்கலாம், உங்களுக்கு விரோதமாய் ஒருவேளை அநேக அந்த அவதூறுகளை அவர்கள் சொல்லியிருக்கலாம். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம் பிரியமானவர்களே. தேவ சமூகத்தில் அமர்ந்து துதிக்கும் போது நீங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். மூன்றாவதாக துதிக்கும் போது என்ன நன்மை நடக்கும் என்று சொல்லி பார்ப்போமான அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் 26ஆம் வசனத்திலே அங்கே நாம் பார்க்கிறோம். தெரிந்த சம்பவம் தான், பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ளே ஆண்டவரை துதித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவருடைய நாமத்தை அவர்கள் அறிவித்தது நிமித்தமாக அநேக அடிகள் அடிக்கப்பட்டு அவர்கள் காவலிலே கை கால்கள் தொழுமரத்தில் சங்கிலிகளால் மாட்டப்பட்டு ஒன்று கை கால்களை கூட அசைக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே அப்படிப்பட்ட ஒரு சிறைச்சாலைகளை கிடக்கும் போதும் அவர்கள் ஆண்டவரை துதித்து பாடினார்களாம். அதை எல்லாரும் கேட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு ஒருவேளை ஒரு கஷ்டம் ஒரு துன்பம் என்று சொன்னால் நம்மால் ஆண்டவரை துதிக்க முடியாது, ஆலயத்துக்கு போக முடியாது, ஆண்டவரை ஆராதிக்க போக முடியாது. ஆனால் இந்த சூழ்நிலையிலே அவர்கள் துதித்த போது அங்கே பாருங்கள், 26ஆம் அதிகாரம் கடைசி பகுதியிலே பார்க்கும்போது உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, அந்த சிறைச்சாலையின் கதவுகள் திறவுண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இவர்கள் ஒன்றும் செய்யவில்லை, இவர்கள் ஆண்டவரை பாடி துதித்தார்கள், இவர்கள் ஆண்டவருடைய நாமத்தை துதித்தார்கள். அவ்வளவு அடிகள் அடித்த போதும் தன்னுடைய சரீரமெல்லாம் காயங்கள், சரீரமெல்லாம் ஒருவேளை ரத்தம் அழிந்து கொண்டிருக்கலாம், கரங்கள் கால்கள் மாட்டப்பட்ட சூழ்நிலையிலே அவருடைய வாய் மாத்திரம் அவர்கள் கட்டி வைக்க முடியாதபடினால் என்னுடைய வாய் ஆண்டவரை துதிக்கும் என்று சொல்லி அவர்கள் அந்த கஷ்டமான நேரத்திலும் துதித்த போது பிரியமானவர்களே, அங்கே சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் எல்லாம் குலுங்கினது என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய கட்டுகள் எல்லாம் தெரிபட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் பிரியமானவர்களே, பாவமோ சாபமோ வியாதியோ எது உங்களை கட்டி வைத்திருக்கிறது, ஆண்டவரை துதிக்கும் போது இந்த கட்டுகள் கழண்டு விழும், இந்த கட்டுகள் உங்களை விட்டு அகன்று போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் துதிக்க பழகிக்கொள்வோம். எந்த நிலைமையாயிருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையாயிருந்தாலும் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கும் போது எரிகோ கோட்டை போன்ற தடைகள் நமக்கு விரோதமாய் இருக்கிறதா? யோசபாத்துக்கு நேரிட்டது போல படை நமக்கு எதிராக இருக்கிறதா? ஒரு தடை உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அந்த தடை அகன்று போகும். ஒரு பெரிய படையே வந்தாலும் அந்த படையை கர்த்தர் முறியடிப்பார். மூன்றாவதாக சிறை, உங்களை ஒருவேளை ஒடுக்கி வைத்திருக்கிற காரியங்கள், உங்களை செயல்பட விடாமல் தடுத்து வைத்திருக்கிற காரியங்கள், உங்களை சிறைப்படுத்தி வைத்திருக்கிற காரியங்கள், ஆண்டவருக்காக எழும்ப முடியாதபடிக்கு காணப்படுகிற எல்லா சிறை போன்ற காரியங்களை கர்த்தர் இந்த நாளில் நீங்கள் துதிக்கும் போது எல்லாவற்றையும் நீக்கி போட்டு ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் இந்த வருஷத்தின் கடைசிக்குள்ளே வந்திருக்கிறோம். அதிகமாய் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நாம் துதிக்கும் போது இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். நாம் அப்படியே ஜெபம் செய்வோமா? எங்கள் அன்பின் பிதாவே, கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. நாங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் தகப்பனே உம்மை முகத்தை நோக்கி பார்த்து உம்மை துதிக்கிறோம். இது வரைக்கும் ஆண்டவரே தாவீது சொல்லுகிறார், சுவாமி என்னையும் என் குடும்பத்தையும் கொண்டு வருகிறதற்கு நான் எம்மாத்திரம் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, இந்த வருஷத்தின் கடைசி மாதத்திலும் கடைசி நாட்கள் வரை நீர் எங்களை ஆசீர்வதித்து வந்த, எங்களை ஜீவனோடு பாதுகாத்த, எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் செய்த நன்மை எல்லாவற்றையும் நினைத்து நாங்கள் நன்றியோடுமே துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. நன்றி இயேசப்பா. உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஆண்டவரே இந்த ஒரு சில நாட்கள் ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் அமர்ந்து துதிக்க நாங்கள் ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நாங்கள் துதிக்கும் போது எல்லா தடைகளும் எங்களுக்கு விரோதமாக இருக்கிற சகல தடைகளும் விலகுகிறது என்று பார்த்தோம். நாங்கள் துதிக்கும் போது எங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற எல்லா மனிதர்களும் அவர்கள் வெட்டுண்டு அழிந்து போவார்கள். எங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா காரியங்களும் வாய்க்காமல் போகும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏசாயா 54:17 படி விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் இந்த நாளிலே நாங்கள் துதிக்கும் போது வாய்க்காமல் போகிறதற்காய் நன்றி. விரோதமாய் எழும்புகிற எல்லா நாவுகளும் குற்றப்பட்டு போகிறதற்காய் நன்றி தகப்பனே. உபாகமம் 28:7 படி ஒரு வழியாய் வந்தவர்கள் ஏழு வழியாய் ஓடி போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியே துதிக்கும் போது ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளை சிறைப்படுத்தி வைத்திருக்கிற சகல காரியங்களிலிருந்தும் அவர்களை அவருடைய குடும்பத்தையும் விடுதலை ஆக்குகிறதற்காய் நன்றி. ஹல்லேலூயா. எங்களுக்கு விரோதமாய் ஒரு வேளை செய்வனை வைத்து விட்டார்கள், பில்லிசூனை வைத்து விட்டார்கள் என்று சொல்லி இதனால் எங்களுடைய குடும்பம் இவ்விதமாய் பாடுபட்டு கொண்டிருக்கு என்று சொல்லி ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்கள் ஜெபித்துக் கொண்டு இருப்பார்கள். ஆனால் தகப்பனை இந்த வேளையிலே அவர்களுமே துதிக்கும் போதே அவருடைய குடும்பத்தின் கட்டுகள் இந்த நாளிலே ஆண்டவரை தெரிபடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா கண்ணிகளும் தெரிபடுகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த கிராஸ் டிவி ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக.
ஒவ்வொரு ப்ரோக்ராம் கர்த்தர் ஆசீர்வதி அநேகருக்கு பிரயோஜனமாய் நடத்தி தருவீராக தகப்பனே. அநேகர் இந்த ப்ரோக்ராமை பார்த்து ஆசீர்வதிக்கப்படும்படி, ரட்சிக்கப்படும்படி, கர்த்தருடைய நாமத்துக்காக சாட்சிகளாய் எழும்பும்படி ஆண்டவரே இந்த ப்ரோக்ராம் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பீராக. இதை நடத்துகிற அன்பு பிள்ளைகளை உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற இதில் பணி செய்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவீராக. இன்னும் அநேக ஆண்டவரே அநேக தேசங்களுக்கு கிராஸ் டிவி தெரியப்படும்படியாய் கர்த்தர் அதற்கான வாசல்களை திறப்பீராக தகப்பனே. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, நீர் ஒருவரே மகிமைப்படுவீராக. இந்த வருஷத்தின் கடைசியிலே நாங்கள் அதிகமாக எங்களை தாழ்த்தி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா காரியங்களையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் இந்த புதிய வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும்படி கர்த்தர் உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. இந்த வருடம் ஒரு வேளை எனக்கு அதிக பாடுகள் துன்பங்கள் நான் கடந்து விட்டேன், இந்த புதிய வருடமாவது எனக்கு ஆசீர்வாதமாக இருக்காதா என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஒரு விசை நினைத்தருளுவீராக. அவருடைய துக்க நாட்கள் முடிந்து போகிறதற்காய் நன்றி. அவருடைய துக்கத்துக்கு பதிலாக நீ சந்தோஷமான நாட்களை காண செய்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நீர் அப்படியே சொல்லுகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று கர்த்தர் சொல்லி வரப்போகிற 2016 வருடத்தை உடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாங்க. அப்படி செய்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா துதி கன மகிமை உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. அனைவருக்கும் என்னுடைய புதிய வருடத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.